எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் தாத்தா வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குருபரமா குருவிஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மயே ஸ்ரீ குருவே குரு நமக. சிவசிவா சிவசிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க குருவே வாழ்க, நன்வாழ்க குருவே துணை குருவே குரு குருதேவா அகத்தீஸ்வராய நம. சிவசிவா சிவசிவா. ஐயா, இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு சக்தியுடைய தீட்சை நான் வந்துட்டு 1ஆம் தீட்சை சொல்கிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு அதை பயன்பெறுங்க. இந்த சக்தி தீட்சை பண்ணுற காலத்தில் நல்ல முறையாக நீங்கள் இருந்து அது பண்ணி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் ஒருத்தர் வந்து சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க, நல்லா இருக்கும். நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும் என்று சிவசிவா சிவசிவா சிவசிவா. எத்தனையோ மக்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டீங்க, நாங்கள் இப்போ வந்து தீட்சை வாங்கிக்கட்டுமா, உடனே வந்து தீட்சை வாங்கிக்கட்டுமா, உங்களை பார்க்கணுமெல்லாம் சொன்னாங்க. நிறைய பேர் சொல்லி பார்த்தீங்க. நான் வந்து மண்டலம் பண்ணிட்டு வாங்க, 2 மண்டலம் 3 மண்டலம் பண்ணிட்டு வாங்க நான் தர்றேன்னு சொன்னேன். நீங்கள் அதை கேட்கவே இல்லை. நீங்கள் வந்து இப்போ ஃபோனே பண்ணுறது இல்லை. என்னையா உங்களுடைய அர்ஜென்ட்டுங்க? அவதிப்பட்டு மீன் பிடிச்சா குழம்பாகாது, மெதுவாக இருந்து மீன் பிடிச்சா தான் குழம்பாகும். அது மாதிரி ஆழ்கடல் சுற்றி வந்தால் தான் தெரியும் இந்த கடலினுடைய ஆழம் எவ்வளவுன்னு. அது மாதிரியா இந்த ஆன்மீகம் எல்லாம் கடலை போன்றது. அது வந்து என்னைக்கு அலை ஓயிறது, நம்ம என்னைக்கு மீன் பிடிக்கிறது. அது மாதிரியே நீங்கள் பொறுமையாக இருந்தால் தான் மீன் பிடிக்க முடியும். அவசரப்பட்டால் தண்ணியோடு தண்ணியாக நம்ம போகணும், இல்லை அது நம்ம தண்ணி கொண்டு கரையில் சேர்த்து விட்டுரும். கரை சேர்த்துட்டா நம்மளுடைய மேற்கொண்டு நம்ம எத்தனையோ காரியம் பார்க்கலாம். உள்ளே இழுத்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரியே ஒரு குழந்தை கையில் ஒரு கத்தி எடுத்து நம்ம கொடுக்கணும்னா அந்த குழந்தை வந்து எப்படி வேணால் விளாடலாம். உடம்பை கிழிச்சிக்கலாம், கண்ணை குத்திக்கலாம், காலை கிழிச்சிக்கலாம், கை கால் உடச்சிக்கலாம், இதெல்லாம் ஆயிரும். அது மாதிரி தான் கத்தி தான் ஆன்மீகம். அந்த கத்தி கூர்மையான முனையை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யார் கையிலும் கொடுக்கக்கூடாது. அதை கொடுக்கணும், அதுக்கு தகுதி இருக்கணும். அது தகுதி தான் வந்து இந்த மண்டலம் மண்டலம் நம்ம வந்து தகுதியை வளர்த்துக்கிட்டோம்னால் அந்த கத்தியை எடுத்தால் ஆஹா நம்ம பயத்தோடு இருக்கும். பயம் இருந்தால் தான் ஆன்மீகத்தில் பயம் இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும். இதை பிடிச்சே தீரணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், முவேல் தலைமுறையாக நம்ம கூட இருக்கக்கூடிய சக்தி, இந்த சக்தியை பிடிக்கிறதுக்கு தான் இது. இது வந்துட்டு மாந்திரிகம் கிடையாது ஐயா, மாய கிடையாது. இது வந்து ஒரிஜினலானது, உண்மையானது, தெளிவானது, தெளிவை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஆன்மீகம். இந்த பரஞானம் கிடைப்பது எத்தனையோ பேர்கள் நாடு கோடு செடி மலையெல்லாம் தேடிருக்காங்க இந்த பரஞானத்தை தேடுறதுக்காக. அகத்தியர் புண்ணியவான் சொல்லியிருக்கிறார், இது கிடைக்கக்கூடிய புண்ணியவானுக்கு போய் கிடைக்கணும்னு. இதில் யார் புண்ணியம் செஞ்சவன்னு சொல்லி கடைசியில தான் தெரியும் இந்த பரஞானத்தை பற்றி. இந்த ஞானம் வந்து கிரியாசக்தி எடுக்கிறது கிரியாதீட்சை எடுக்கிறது ரொம்ப கடினம் ஐயா. இது வந்துட்டு கரெக்டானபடி ஞானநாமத்தோட செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், சிறத்தோங்கி இருக்கும். இதில் வந்து நல்ல ஒழுக்கம் நெறிகளை கற்றுக் கொடுக்கக்கூடியது இந்த கிரியாசக்தி. இந்த கிரியாசக்தி பண்ணிட்டு வரும்போது குடும்பங்கள் நல்லா இருக்கும். அதனால தான் நான் இது உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அவ்வளோ சீக்கிரமெல்லாம் யாருக்கும் வந்து தீட்சை கிடைச்சிடணும்னு சொல்லி எல்லாம் ஆசைப்பட்டுறாதீங்க. தீட்சை போய் வாங்கிட்டு வந்தீங்க, எத்தனையோ பேர் தீட்சை வாங்கியிருக்கீங்க, எத்தனையோ மகான்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க தீட்சைன்னு சொல்லி. அந்த தீட்சை கொடுக்கும்போது உடம்புல வந்து அந்த நெருப்பு வந்து ஏறி மல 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 கீழேருந்து மேலே வரைக்கும் வெந்த மாதிரி ஆயிரும். அதுவும் நினச்சிக்கோங்க. அந்த சிவனுடைய சொல்லும்போது உடம்பு வந்து நெருப்பு கனலாக கொதிக்கும். அதை தாங்கக்கூடியதான் இந்த மண்டலம் மண்டலம் செஞ்சு வரும்போது உடம்பு வந்து பலமாயிரும். அது சொல்லும்போது நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் வந்து 3 மண்டலம் 4 மண்டலம் சொல்லிட்டு வாங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒருத்தமே போனே பண்ணுறது இல்லை. ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்துட்டு. இது வந்து உண்மையானவங்க வந்து ஒரு 4 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. 4 பேர் வந்து இப்போ 2வது 3வது மண்டலத்துக்கு போயிட்டாங்க. அந்த 4 பேர் தான் பாருங்க. 100 பேர்ல 4 பேர் தேர்ந்தெடுக்கீங்க. அப்போ 1000 பேர்ல வந்து 100 பேர் தான் தேருவாங்க. இது வந்து அப்படி வந்தது தான். இது வந்து இல்லறத்துல இருந்து நல்ல இடத்தை நாடக்கூடியதான் நம்ம சொல்றக்கூடிய கிரியாசக்தி. இந்த கிரியாசக்தி வந்துட்டு இதுக்கு வந்து படையல் போட வேண்டாம், பலகாரங்கள் பண்ணி வைக்க வேண்டாம், ஒண்ணுமே தேவையில்லை. ஒரு ஊதுபத்தி ஒரு விளக்கு தான் இது தேவை. இது வந்து என்னைக்கும் நிரோடி காலமாக நிலைச்சு இருக்கக்கூடியது. வந்து கேட்பாங்க, நம்ம வந்து உடம்பு முடியல டாக்டர்கிட்ட போயினா டாக்டர் கேட்பா சொல்லுவார், கடவுளை நம்புங்க, கடவுள்கிட்ட சொல்லுங்க, அவர் எல்லாம் மேலே இருக்க பார்த்துக்குவார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மேலே யார் இருக்கிறாங்க? ஒருத்தருமே இல்லை. நாங்கள் சுற்றி பார்த்தோம், ஒரே வெளியேற்ற தவிர ஒன்றும் கிடையாது ஐயா மேலே எல்லாம். அதுதான் சொல்கிறாங்க சித்தர்களாகவும், மேலே ஒன்றும் கிடையாது, எல்லாமே கீழே தான் இருக்குது. பூலோகத்தில் இல்லாத எந்த உலகத்திலும் கிடையாது. மேலே வந்து ஒரே ஒளி மண்டலம் தான், ஒளி தான். ஒளி வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியுது போகிற ஒளியாக தான் இருக்குது. அந்த ஒளி தான் ஜோதி தான் தெய்வம். அந்த காற்று தான் கடவுள். என்ன இந்த நெருப்பு தான் வந்து கடவுள். அந்த கடவுளை வந்து நம்ம வணங்குறோம். நீர் தான் கடவுள். இந்த 3 ஆதாரம் இருக்குங்காட்டி தான் நம்ம உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். 3 இல்லைன்னா இருக்கவே முடியாது. எந்த உலகத்திலும் போய் வாழ முடியாது, சஞ்சாரிக்க முடியாது. இதே வந்து கூடியமான அளவு மேலே தான் போக முடியுமா தவிர அந்த மேலே போய் அதுக்கு நிற்கக்கூடிய பலன் வந்துட்டு இன்னொரு சக்தி இருக்குது. அந்த சக்தி இருந்தால் தான் மேலே போய் நின்று பிரகாசிக்க முடியும். பிரகாசிக்கும் போது தான் இறைவன் கண்ணுக்கு தோற்றம் அளிப்பார். அப்போ வந்துட்டு சும்மா பொய்க்காக சொல்லக்கூடாது. நான் அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன், அங்கே செஞ்சேன், இங்கே செஞ்சேன்லாம் கிடையாது. இது வந்து ஜோதிமயமான கடவுள். இந்த ஜோதிமயமான கடவுளை வணங்கி வரும்போது அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஏதோ ஒரு கெட்டது வந்து நம்மக்கிட்ட அணுகாது. நல்ல சுத்தமான ஞானம். இந்த ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கணும்னா உங்களுக்கு அந்த தகுதி வழக்கத்தான் நான் வந்து மண்டல மண்டலம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் சொல்லி சிறப்போடு வாழ்றதுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்த காரியம் செய்தாலும் சிறப்பாக இருக்கும். எந்த தடையாக இருந்தாலும் அதை உடைச்சிட்டு போயிடும். இது மாதிரி இருக்குது. இது இந்த சத்தி தீட்சை வந்து 10, அந்த 10 நீங்கள் பண்ணிட்டு வாங்க. பண்ணி லாஸ்ட்டில் வந்து பிறகு கணபதி, முருகன், இவங்க 3 பேர்த்த 2 கடவுளையும் சொல்லித்தரேன். அப்புறம் வந்து பைரவ மந்திரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். சிவசிவா சிவசிவா திருச்சிற்றம்பலம். நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கவனமாக கேளுங்க. சிவசிவா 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 ஓம் ஹரி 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 சிவசிவா ஓம் ஹரி. இதை வந்து ஒரு மண்டலம் சொல்லிட்டு வாங்க. 128 தடவை சொல்லுங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். சிவசிவா சிவசிவா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.